அன்பான நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பேச போகிற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுதல். அதாவது முகமூடி அணிந்த மனிதர்கள்னு சொல்லி சொல்லலாம். டீசெண்டாக சொல்கிறதுனா, வாசகத்தில் சொல்லணும்னா முன்னோர்கள் சொன்ன வாசகம் வந்து பார்த்திங்கன்னா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுதல். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்துக்கு இப்போ கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. அண்ணையா அது உள்ளம் ஒன்று வைத்து புறமொன்று பேசுறது மாதிரி பண்ணுறது வந்து நல்லதுன்னு சொல்கிறீங்களா ஐயா? ஆமாம், உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேறு வழியே இல்லை. உங்களுக்கு தெரியும், இப்போ நடக்கக்கூடிய சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பெரிய பெரிய வேலைகள் இருந்து எல்லா விதமான சக்தி வாய்ந்த வேலைகள்னு சொல்லிக்கலாம் பொதுவாக. இதில் கூட பார்த்தீங்கன்னா உள்ளொன்று வைத்து புறமொன்று தான் சொல்ல முடியாது. யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியலையே இங்கே. ஏன்னா குறிப்பிட்டு சொல்ல முடியலன்னா உனக்கு தைரியம் இல்லைடான்னு சொல்லி டக்குன்னு பேசுவீங்க. ஆமாம், தைரியம் இல்லை தான். காரணம் என்னென்னா, அந்த தைரியமாக பேசக்கூடிய இடத்துல வந்து நம்ம வந்து இல்லை. தைரியமாக பேசக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்துட்டோம் வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏய், நான் வறுமையில் தான் இருக்கிறேன், நான் பேசுகிறேன் பார்த்தியா, அப்படி பேசுகிறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சூப்பராக பேசுவாங்க. ஆனால் அவங்களை சார்ந்தவங்க வந்து நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா, அவங்க வந்து எந்த விதமான இதுலையும் கட்டுப்பாட்டில் இல்லாமல் சுதந்திரமான மனுஷனாக இருப்பாங்க. அப்போ ஏன்டா நீ ஏன்டா கட்டுப்பாட்டுக்கு போகிற, கட்டுப்பாட்டில் இருந்துட்டு இருக்கிறவன் எதுக்குடா இதை வந்து பேசுகிற, கோலத்தனமான கோலப்பையில அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி நிறைய பேர் என்ன மட்டுமே சொல்கிற மாதிரி சொல்லலை நான். ஏன் மாற்றி மாற்றி திரும்ப திரும்ப இந்த மாதிரி வாசகத்தை போட்டு பேசுகிறேன் அப்படின்னா, இப்படி நிறைய மனிதர்கள் வெளியே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்காக எப்பயுமே அப்படி தான் வாழணுமா கடைசி வரைக்குமே, வேறு எதுவுமே பண்ணக்கூடாதா அப்படின்னா அப்படி இல்லை. தாராளமாக நீங்கள் வந்து உள்ளத்தில் உள்ள மாதிரியே வெளியே வந்து பேசி வாழ முடியும். சில இடங்களில் மட்டும் நீங்கள் வந்து உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகிற மாதிரி தான் அந்த சமுதாயத்தில் வாழ முடியும். உதாரணத்துக்கு உங்கள் சொந்தக்காரங்க சில பேர் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவங்ககிட்டயே போய் ஓப்பனாக இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்கள் கூட வந்து எந்த விதமான இது வச்சுக்க முடியாமல் இருக்குது, ஸோ அதனால் வந்து உங்கள் உறவு எனக்கு வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆனால் அந்த இறைவன் இருக்கான் பாருங்க, அவன் பயங்கரமான ஆள். யாருக்கிட்ட வந்து உறவு வச்சுக்க முடியல, உன்னோட உறவு வேணான்னு சொன்னீங்களோ அங்கேயே போய் கையேந்தி நிற்கிற மாதிரி சூழ்நிலை உருவாக்குவான். ஏ, இறைவன்லாம் எப்பயுமே அப்படி உருவாக்க மாட்டார், கண்டிப்பாக உருவாக்க மாட்டாருங்க இறைவன். உங்களுக்குள்ள இறைத்தன்மை வந்துருச்சு அப்படின்னா, இறைவன் உங்கள் கூட இணைஞ்சு வாழ ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா, இறைவன் உங்க கூட பயணம் பண்ணுறாருன்னா அந்த மாதிரி நிலைமை உருவாக்க மாட்டார். ஆனால் உங்களுக்குள்ளே வரலைன்னு வச்சுக்கோங்க, அப்போது அந்த நேரத்தில் வந்து அந்த மாதிரி உருவாக்குவார். சரிங்களா? ஸோ அப்படிலாம் உருவாக்கக்கூடிய சமயம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன். சரி, இறைவன் வேண்டாம், இறைவன் சொன்னால் நிறைய பேத்துக்கு கோவம் வந்துடும். சாமின்னு வச்சுக்கோங்க, தெய்வம்னு வச்சுக்கோங்க. சரி, எதுவுமே வேண்டாங்க, இந்த இது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தெய்வ சக்தியை பற்றியே பேச வேண்டாம். உங்களுக்கு சமுதாய சூழ்நிலை அப்படி உருவாக்குவோம். இது எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
ஏன்னா டைரெக்டாகவே ஒரு விஷயத்த சொன்னோம்னா, ஏன் இறைவன்லாம் அப்படி பண்ணுறதில்ல, நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஞானிகள், எங்களுக்கு நாதம் கேட்டு ஞானப்பால் குடித்து மூணாவது கண்ணெலாம் திறந்து நாங்கள் வந்து அந்த மாதிரி ஓப்பனாக பேசினா கூட எங்களுக்கு எதுவுமே ஆகிறதில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய மகா ஞானிகளை பற்றி நான் பேச வரவே இல்லைங்க. சாதாரண மனிதர்கள், சாதாரணப்பட்ட மனிதர்கள்னு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு சொல்லி சில முறைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால இது பண்ண முடியும், அதில் தான் மேம்படுத்த வர முடியும். ஆனால் அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே வலி இருந்துகிட்டே இருக்கும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறோமே அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான்லாம் அதை கடந்து வந்தவன் தான். அதனால தான் இன்றைக்கி வண்டியில் வரும்போது தோணுச்சு, டூ வீலர் ஓட்டிகிட்டு வரும்போது தோணுச்சு, ஆஹா இந்த சிந்தனை வந்துச்சு. வந்த உடனே சரி நம்ம என்ன வேணால் இதை வந்து வெளிப்படுத்துவோம் அப்படிங்கிறனால தான் இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறேன். அப்போ அந்த மாதிரி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும்போது நீங்கள் அந்த ஸ்டேஜுக்கு வர்ற வரைக்கும் வேறு வழியே இல்லைங்க. ஸோ அப்போ அங்கே கையேந்தி வைக்கிற மாதிரி சொந்தக்காரன் போய் நிற்க வச்சிடறானா, அப்போ அந்த நேரத்தில் போய் நின்னீங்கன்னா அவங்க என்ன கேட்பாங்க, டே அன்றைக்கி என்னமோ அவ்வளோ தூரத்துக்கு பேசிட்டு போனேன், இன்றைக்கி வந்து நின்றுக்கிற அப்படிம்பாங்க. அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? ஏன்னா நான் அப்படி அனுபவிச்சிருக்கிறேன். சின்ன வயசில் எங்கள் அப்பாவுக்காக வந்து நான் கடனெல்லாம் அடைச்சேன். என் குடும்பத்துக்காகன்னு சொல்லணும் நியாயமாக. கடன் வாங்கினதை வந்து பார்த்திங்கன்னா கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படுறப்போ நான் ஸ்கூலை விட்டு நின்றுட்டு கடனை வந்து நானே அடைக்கிறேன்னு சொல்லி போட்டு ஒருத்தர்ட்ட போய் சொல்லி கடனை அடைச்சிட்டேன். அடைச்சி முடிக்கிற வரைக்கும் எங்கள் அப்பா வந்து அங்கே கொண்டு போகவே இல்லை. அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன். சரி அவர்கிட்ட வந்து கொஞ்ச நாள் கழிச்சு, ஏன்டா கடைசியாக முடியும் போது ஏன் உங்கள் அப்பா வரமாட்டாரா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க இனிமேல் கடன் கடன்கார எந்த இடத்துலையுமே வந்து எங்கள் அப்பா நிற்கக்கூடாது நிற்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா நான் கூப்பிட்டு வர முடியாது, நீங்கள் கடன் முடிஞ்சிச்சு இல்லைங்க, நீங்கள் எழுதி கொடுங்க எழுதி கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏய் காலத்துக்கு நீ வந்து கூப்பிட்டு வர மாட்டியா அப்படின்னாரு. கண்டிப்பாக எங்கள் அப்பா வந்து உங்கள் கிட்ட மட்டும் கொண்டு நிறுத்தவே மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு நானும் வந்துட்டு அப்படியே பல வருஷம் ஓடி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்கும். ஒரு இடம் வாங்குறதுக்காக இடத்த வந்து வாங்குறதுக்கு சீட்டு போட்டு அந்த காலத்தில் பண்ணுவாங்க, இப்பயும் கூட பண்ணிட்டுருக்காங்க தவணை முறை. அது மாதிரி பண்ணி ஒரு இடத்த வந்து வாங்க போகிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நானும் என் நண்பனும் சேர்ந்து வாங்கிட்டு இருந்தோம். எனக்கு இடம் வாங்குறதுக்கான பணம் இருக்குது, நண்பருக்கு வாங்குறதுக்கான பணம் வந்து இல்லை. ஆனாலும் எனக்கு வந்து நண்பனை விட்டுட்டு வாங்குறதுக்கு மனசு இல்லை. அதனால் அவருக்கும் சேர்த்து வாங்கி கொடுக்கலாம், அப்போ பணத்துக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்போ நேராக நான் அவர்கிட்ட போய் கேட்டேன். யார் ஏற்கனவே கடனை வந்து அடைச்சி முடிச்சேன் பார்த்தீங்களா, அந்த கடன் கொடுத்தவர்கிட்ட போய் கேட்டேன். இந்த மாதிரிங்க கொஞ்சம் பணம் வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். எதுக்குப்பா இந்த மாதிரி இடம் வாங்கணுங்க, இடம் வாங்குறதுக்கு கொஞ்சம் பத்தலை அப்படின்னு. அப்படிலாம் என்னப்பா நீ விசாரி கொஞ்சம் சின்ன பையன் மாதிரி இருந்து கேட்குறேன்னா, நான் தானே உங்ககிட்ட கடன் அடைச்சேன், என்ன மேலே நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு? இல்லைப்பா அது வேற, இப்போ வந்து நீ கேட்குறது வேற, அதனால் நீ வேணா போய் உங்கள் அப்பா கூப்பிட்டு வா அப்படின்னாரு. அப்பயே கருக்கு இருந்தது. நான் அன்றைக்கி நான் சொன்னேன் இல்லைண்ணா அப்பா கூப்பிட்டு வா, நீ கூப்பிட்டு வாப்பா, ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, வந்தாருன்னா டக்குன்னு வாங்கிட்டு போக சொல்லு அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லி போட்டு அப்பாட்ட போய் இந்த மாதிரி இடம் வாங்குறதுக்கு கொஞ்சம் பணம் இல்லைங்கப்பா, வாங்கினா நம்மளுக்கு இடம் வந்துடும் அப்படின்னு சொன்னேன். என்கிட்ட இருக்குது, அவருக்கு தான் நண்பருக்கு தான் இல்லைங்கிற மாதிரிலாம் சொல்ல. சரின்னு சொல்லிவிட்டு அப்பாவையும் கூட்டிகிட்டு போயிட்டான். போனவொடனே அவர் என்ன சொன்னார்னா, டேய் உங்கள் அப்பா அன்றைக்கி கூப்பிட்டு வரவே மாட்டேன்னு சொல்லி சொன்னேன், இந்த கூப்பிட்டு நிறுத்திட்டீல்ல, நீ சொன்னது செஞ்சியா அப்படின்னு கேட்டார். நான் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் அப்படியே வெளிப்படையாக நான் இருந்து இது பண்ணியுமே அங்கே வந்து நல்லதாக நினச்சி ஒரு காரியம் பண்ண போகும்போது கூட அங்கே ஆப்போசிட் என்ன பண்ணாங்க, அந்த இதை உள்ளே வச்சுக்கிட்டு இருந்துட்டு அந்த காரியத்தை வந்து சாதிச்சிட்டாங்களாம் அவங்க. அதனால் இப்போ பணம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டார். அந்த நொடி இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கரமான வலியாக இருக்கும். ஆனால் அந்த மனுஷன் மேலே கோவப்பட மாட்டான். ரொம்ப டீசெண்டான ஆள், ரொம்ப நேர்மையான ஆள். கடன் கொடுத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சின்ன பையனாக இருக்கும்போது கூட கொஞ்சம் கொஞ்சமாக வார வாரம் வேலை செஞ்சு கடனை கட்டுவேன். அமைதியாக என்னோடய பொறுமைக்கு பொறுமையாக இருந்து என்கிட்ட வாரம் முந்நூறுரூவா சம்பளம் வாங்கினா இரநூறுவா என் கட்டிட்டு நூறுரூவா வீட்டுக்கு கொண்டு வருவேன். சில இடத்துல முந்நூறுவாயுமே கொடுத்துருவேன். பொறுமையாக கடனை வந்து வசூல் பண்ணிவிட்டு மதிப்பு கொடுத்து அனுப்பிச்சார். நல்லா வேண்டாம், நீ பெரிய ஆளாக வருவேன்னு சொல்லி அனுப்பிச்சார். இந்த விஷயத்தில் மட்டும் ஏன் அப்படி நடந்துக்கிட்டாருன்னு தெரில. பரவாயில்ல, நல்லது தான். அதுவும் எனக்கு ஒரு பாடம் தான். ஏன்னா அவர் அப்படி பண்ணாமல் இருந்தாருன்னா நான் இது போலலாம் சில பேர் வந்து உள்ளுக்குள்ளே வச்சிருந்து அதை சாதிக்கணும்னு நினச்சிட்டு நம்மகிட்ட சொல்லி காமிப்பாங்கிறது எனக்கு தெரியாமையே போயிருந்திருக்கும். ஸோ அப்படி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய மனிதர்கள் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. அது சில நேரத்தில் வலி கொடுக்குறவங்களா இருப்பாங்க. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நீ இதை வந்து நீங்கள் மறந்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ வந்து உங்களுக்கு என்ன ஆயிரும், அங்கே ஆப்போசிட்டில் உங்களுக்கு வலி கிடைக்க மாதிரி ஆரம்பிச்சு வலி ஏற்படக்கூடிய தன்மை வந்துடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை நான் அன்றைக்கி சொல்லாமல் இருந்திருக்கணும். என்ன சொல்லாமல் இருந்திருக்கணும், எங்கள் அப்பா வந்து உங்ககிட்ட கூப்பிட்டு நிறுத்தவே மாட்டேன் அப்படின்னு நான் நினச்ச வாசகத்தை உள்ளே வச்சிருக்கணும். உள்ளொன்று வைத்து வெளியே வந்து சரிண்ணா எப்பயாவது நேரம் இருந்ததுன்னா நான் அப்பா கூப்பிட்டு வரேங்கண்ணா அந்த பக்கம் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். அப்படி வந்திருந்தேன்னா எனக்கு அன்றைக்கி வலி வலி கொடுக்கக்கூடிய வேதனை கிடைச்சிருக்காது. ஏன் அந்த இடத்தையே கூட வாங்கியிருக்கலாம். ஆனால் அனுபவம் கிடைச்சிருக்காது இல்லை. அனுபவம் கிடைச்சதுனால தான் உங்ககிட்ட பேச முடியுது. அதனால் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயத்துக்கு எப்பவுமே நல்லது, அது தப்பு இல்லை. முகமூடி அணிந்த மனிதர்கள் பல பேர் இன்னைக்கு முகமூடி ஏன் போடுறாங்கன்னா, தன்னை சார்ந்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் தன்னுடைய சில வேலைகள் வந்து நல்ல விஷயங்களுக்காக நடக்கிறதுக்காகவும் போடுறாங்க. எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு போய் வேலை செய்கிறப்போ அந்த மேனேஜரோ இல்லைன்னா கம்பெனிக்கு முதலாளிகளோ இல்லை அங்கே இருக்கிற சூழ்நிலைகளோ ஏதாவது ஒன்று அவங்களுக்கு தொந்தரவு அதிகமாக படுத்தினா கூட அவங்க வந்து எதுவுமே தெரியாத மாதிரி சிரிச்சுக்கிட்டே வேலை செய்வாங்க. சரிங்களா? அதுக்கு சர்க்கஸ் கூட அதில் முகமூடியில் பற்றி பார்த்தோன்னு தெரியும். அவங்களாம் கோமாளிகள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே பயங்கரமான கவலைகள் இருக்கும். ஆனால் வெளியே பார்த்தா அவங்களுக்கு முகம் சிரிக்கிற முகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளொன்று வைத்து புறமொன்று கூடுவது வந்து கூடுவது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நன்மையான விஷயங்களுக்கு எப்பவுமே நன்மை தான். அதனால் நீங்கள் அந்த விஷயத்தில் தீமைக்கு பயன்படுத்த வேண்டாம், நன்மைக்கு பயன்படுத்துங்க. இப்போ ஒரு கெட்டவனே இருக்கிறான், உள்ளுக்குள்ள ஒன்று வச்சுக்கிறான், அது வெளியே சொல்லவே இல்லை, அவங்களுக்கு கெடுதலே பண்ணல, அவன் கெடுதலே உங்களுக்கு பண்ணல, ஆனால் உள்ள ஒரு கெட்ட எண்ணம் வச்சுக்கிறான், அது சொல்லாமையே விட்டுட்டு போய் அப்படியே காணாம போயிடறான்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஏதாவது கெடுதல் வரப்போதா? வராது. ஆனால் அந்த கெட்டவன் அதை சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் செஞ்சிருவானா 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 இருக்கும். ஸோ அப்போ அப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுறது தப்பு கிடையாது. ஆனால் துரோகிகள் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்கள். ரொம்ப கவனமாக இருங்க. எதிரிகளை விட துரோகிகள் வந்து பயங்கரமான மோசமானவங்க. கூடயே இருப்பாங்க, தோள் மேல் தோள் போட்டு, சரிங்களா, கரம் பிடித்து உணவு ஊட்டி விட்டு, சரிங்களா, உறங்குறதுக்கு இடம் கொடுத்து எல்லாம் பண்ணி கூடயே இருந்து கழுத்தறுக்கும் துரோகிகள் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி துரோகிகளை மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. எதிரியை விட மோசமானவன் துரோகி.
அதனால் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது நல்ல விஷயத்திற்கு நல்லது. அந்த உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது எப்படி என்பதை நீங்கள் பயன்படுத்தி இருந்தால் ஆப்போசிட்டில் இருக்கவங்கள கவனிக்க தொடங்குங்க. கவனிச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து எச்சரிக்கையாக இருங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதனால் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது நல்லது தான் இந்த காலத்தில். ஏன்னா அப்படி தான் இருக்க முடியுது. சரிங்களா? இதுக்கு மேலே என்ன சொல்கிறது இதை பற்றி? இதே பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சரிங்களா? அதனால் நம்ம வந்து அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசுவோம். நிறைய பேர் நீங்கள் உட்காந்து வாட்ச் பண்ண முடியல. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பெருசாக போட்டால் பார்க்குறதுக்கு வந்து டைம் இல்லை அப்படிங்கிற காலத்தில் ஓடிட்டு இருக்காங்க. அதனால் நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல தகவல்களை என்னுடைய அனுபவத்திலிருந்து உங்கள்கிட்ட கூற போகிறேன். இங்கே பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா பாதி விஷயம் என்னுடைய அனுபவம் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவங்கள் வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் வேறுபட்ட தன்மையாக மாறும். அதனால் உங்களுடைய அனுபவத்தில் வந்து இது வந்து பொய்யா இருந்ததுன்னா இதை மறந்துடுங்க. உங்களுடைய அனுபவத்தில் இது உண்மையாக இருந்தது அப்படின்னாலும் அந்த அனுபவத்தையும் சேர்த்து மறந்துட்டு நல்ல விஷயத்தை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இது சும்மா கதை மாதிரி கேட்குறதுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பயன்படுத்திக்கங்க. யாருக்காவது உற்சாகமாக வந்து ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருந்ததுனாலும் ஏற்றுக்குங்க. இதில் குறை இருந்தது அப்படின்னா என்கிட்ட சொல்லி திருத்துங்க. நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் அன்பு நண்பன் R Jaiganesh.